வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் கப்பா மூசார்வா தமக்கே. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா கந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முனீஸ்வரன் வாக்காம் என் மனம் வென்று காக்க. ஓம் எந்தை மயில் காக்க. நம்ம திருப்புகழ் பாடல்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடல் எல்லா புகழும் வாரகிக்கு, எல்லா புகழும் முருகருக்கு. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 318வது பாடல் பார்க்க போகிறோம். கனி தரும் கொக்கு கண் செவி வெற்பும் பழனியும் தெற்கு சர்க்குரு வெற்பும் கதிரையும் சொற்கு உட்பட்ட திருச்செந்திலும் வேலும் கனவிலும் செப்ப தப்பம் என்னை சங்கட உடம்புக்கு தக்க அனைத்தும் களவு கொண்டிட்டு கற்பனையில் கழல் வீணை புனிதன் அம்பைக்கு கைத்தலர் ரத்னம் பழைய கங்கைக்கு உற்ற புது முத்தம் புவியில் அன்றைக்கு அற்று எய்பவர் வைப்பு என்று உருகா எப்பொழுதும் வந்திகைக்கு அற்ற எண்ணெய் பின் பிழையுடன் பட்டு பத்தருள் வைக்கும் பொறையை என் செப்பி செப்புவது ஒப்பு ஒன்று உளதோதான் அனனியம் பெற்று அற்று அற்று ஒரு பற்றும் தெளிதரும் சித்தர்க்கு தெளிசல் கொந்த அமலை தேன் கச்சி பிச்சி மலர் கொந்தலை பாறை அரவினுன் பச்சை பொன்கொடி கற்கண்டு அமுதினும் தித்திக்கப்படு சொல் கொம்பும் அகில அண்டத்து உற்பத்தி செய் முத்தின் பொலம் மேரு தனி வடம் பொற்பு பெற்ற முளை குன்று இணை சுமந்து ஏக்கப்பட்ட நுசுப்பின் தருணி சங்கு உற்று தத்து திரை கம்பையினூடே தவம் முயன்று அப்புற்ற படிக்கை கொண்டு அறம் இரண்டு எட்டு எட்டும் வளர்க்கும் தலைவி பங்கர்க்கு சத்தியம் உரைக்கும் பெருமாளே. அதாவது பெரிய புராணத்தில் கூறிய 32 அறங்கள் பின்வருமாறு இதில் சொல்லியிருக்காங்க. அதாவது சாலை அமைத்தல், ஓதுவார்க்கு உணவு, அறுசமயத்தாருக்கும் உணவு, பசுவுக்கு தீனி, சிறை சோறு, ஐயம், தின்பண்டம் நல்கல், அனாதைகளுக்கு உணவு, மகப்பேர்வித்தல், மகவு வளர்த்தல், சிசுக்களுக்கு பால் நல்கல், அனாதை சுடுதல், அனாதைக்கு உடை, சுண்ணாம்பு பூசல், நோய்க்கு மருந்து, வண்ணார் தொழில், நாவித தொழில், கண்ணாடி அணிவித்தல், காதோலை போடுதல், கண் மருந்து, தலைக்கு எண்ணெய், ஒத்தடம் தருதல், பிறர் துயர் காத்தல், தண்ணீர் பந்தல், மடம் கட்டுதல், தடாகம் அமைத்தல், சோலை வளர்த்தல், தோல் பதனிடல், மிருகங்களுக்கு உணவு, ஏர் உழுதல், உயிர் காத்தல், கடைசியாக கன்னிகாதானம். கன்னிகாதானம் பெரிய ஒரு இது இருக்கு. ஸோ அறங்கள் அதோட அறமாவே பார்க்கப்படுது. இப்போ பார்ப்போம்.
பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். கனி தரும் கொக்கு கண் செவி வெற்பும் அப்படின்னா என்னன்னு சொல்றாங்கன்னா, பழங்களை தருகின்ற மாமரங்கள் நிறைந்த பாம்பு மலையாகிய திருச்செங்கோட்டையும் பழனியும் தெற்கு சற்குரு வெற்பும் பழனியும் தெற்கில் உள்ள சுவாமி மலையும் கதிரையும் சொற்கு உட்பட்ட திருச்செந்திலும் வேலும் கதிர்காமத்தையும் புகழுக்கு இருப்பிடமான திருச்செந்துறையும் வேலாயுதத்தையும் கனவிலும் செப்பத்தப்பம் என்னை கனவில் கூட சொல்லி அறியாத என்னை சங்கட உடம்புக்கு தக்க அனைத்தும் சங்கடம் தரும் உடலில் சுகத்துக்கு வேண்டிய சகல பொருள்களையும் களவு கொண்டிட்டு கற்பனையில் கண் சுழல்வேனை திருட்டு வழியிலாவது அடைந்து கபட யோசனைகளிலேயே நோக்கம் கொண்டு சுழலும் என்னை புனிதன் அம்பைக்கு கைதல ரத்தனம், அதாவது பரிசுத்தமானவனுடைய தேவி பார்வதி தேவியின் கையில் விளங்கும் ரத்தினமே. பழைய கங்கைக்கு உற்ற புது முத்தம், பழைய கங்கா தேவிக்கு கிடைத்த புதிய முத்து. புவியில் அன்றைக்கு அற்று இவ்பவர் வைப்பு என்று உருகா. பூமியில் அன்றாடம் என்று ஒன்றும் சேமித்து வைக்காமல் இறைவனிடம் யாவற்றையும் விட்டு இழைத்த பெரியோர்களின் காப்பு நிதி என்று கூறி உருகி எப்பொழுதும் வந்திகை அதாவது எப்பொழுதும் வந்திகைக்கு அற்ற என்னை எல்லா பொழுதிலும் வணங்குதலே இல்லாத என்னை பின் பிழையுடன் பட்டு பத்தருள் வைக்கும் என் குறைகளை அறிந்து பின்னும் என் குறைகள் எல்லாத்தையும் நீ அறிஞ்ச பின்னும் குற்றங்களை பொருட்படுத்தாது பொறுத்து சம்மதித்து உனது பக்தர்கள் கூட்டத்துள் ஒருவனாக வைத்துள்ள பொறையை என் செப்பி செப்புவது ஒப்பு ஒன்று உளதோ தான். அதாவது உனது கருணையை நான் என்ன சொல்லி புகழ்வது? உன் கருணைக்கு நிகர் ஒப்பு ஒன்று உண்டோ? அனன்யம் பெற்று அற்று அற்று ஒரு பற்றும் நீ வேறு நான் வேறு இல்லை என்று அத்வைத நிலையை பெற்று எவ்வித பற்றும் நன்றாக அற்று போய் தெளிதரும் சித்தர்க்கு தெளித்தில் தெளிவு அடைந்த மனம் கொண்ட சித்தர்களின் தெளிந்து உணர்ந்த கொத்து அமலை தென் கச்சி பிச்சி மலர் கொந்தள பாறை பூங்கொத்துக்கள் அணிந்த நிர்மலம் ஆனவள் அழகிய கச்சி பகுதியில் பிச்சி மலரை அணிந்துள்ள கூந்தலை உடைய பராசக்தி அரவி நுண் பச்சை பொன் கொடி அரசெல்வி நுண்ணிய பச்சை நிறமுள்ள அழகிய கொடி போன்றவள் கற்கண்டு அமுதினும் தித்திக்கப்படு சொல் கொம்பு கற்கண்டு அமுது இவை இரண்டையும் காட்டிலும் இனிக்கும் சொற்களை உடைய கொடியனார். அகில அண்டத்து உற்பத்தி செய்முத்தின் கோலம் மேரு. எல்லா அண்டங்களையும் தோற்றுவிக்கும் முத்து பொன்னாலான மேருமலை தனிவடம் பொற்பு பெற்ற முலை குன்று இணை சுமந்து ஏய்க்கப்பட்ட ஒப்பற்ற மணிவடத்தின் அழகு பெற்ற இரண்டு, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மனதும் குணமும் அன்பும் கருணையும் ஒருங்கே உள்ள நுசுப்பின் தருணி. அதாவது வந்து உமாதேவி, யாவர்க்கும் அன்னையாகிய உமாதேவி சங்கு உற்று தத்து திரை கம்பை யினூடே, அதாவது சங்குகள் பொருந்தி ததும்பி பரவி செல்லும் அலைகளை உடைய கம்பை ஆற்றுக்கருகே தவம் முயன்று அப்பொற்றப்படி கை கொண்டு தவம் செய்து அந்த சிறப்புள்ள இரு நாழி நெல்லை கையில் கொண்டு அறம் இரண்டு எட்டு எட்டும் வளர்க்கும் தலைவி, 32 அறங்களையும் வளர்த்த தலைவியாகிய காமாட்சி தேவியின் பங்கர்க்கு சத்தியம் உரைக்கும் பெருமாளே, பங்காளராகிய, அதாவது பங்கர்க்கு சத்தியம் உரைக்கும் பெருமாளே, பங்காளராகிய சிவபெருமானுக்கு மெய்ப்பொருளாகிய பிரணவ மந்திரத்தை உபதேசித்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம், கணவன் மனைவியின் பாதங்களை தொடுறது, மனைவியிடத்தே உள்ள மதிப்பையும் ஒரு நல்ல குணத்தையும் அவங்களுக்குள்ள காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் எல்லாமே சரி சமம், ஓகே, இவங்க பெரியவங்க சின்னவங்க அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருவாய் அருள்வாய் குகனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வர குரு சாட்சாத் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஜெயமா.